one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். விசாக நட்சத்திரத்தை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் அனுஷ நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். அனுஷ நட்சத்திரம் அப்படின்னா தமிழில் வந்து அதுக்கு பனை அப்படின்னு பேர். பனை மரம் வந்து ஒரு நாட்டில் ஒரு மண்ணில் இல்லைன்னா அது வந்து மனிதர்களே வாழ்வதற்கு தகுதி இல்லாத நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பனை மரம் பார்த்திங்கன்னா வளர்கிறதுக்கு நீண்ட காலம் எடுத்துக்கும். அதோட பலன்கள் பார்த்திங்கன்னா தலைமுறை தலைமுறையாக இருக்கும். இதுதான் வந்து பனை மரத்தோட சிறப்பு. இதுதான் அனுஷ நட்சத்திரத்தோட சிறப்பும். அதுதான் அனுஷம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து சனியோட நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி வந்து செவ்வாயோட ராசி. செவ்வாய் வந்து வீரத்துக்கும் தீரத்துக்கும் தைரியத்துக்கும் உரிய கிரகம் அப்படின்னா, சனி வந்து விடாமுயற்சிக்கும் விடாப்பிடிக்கும் ஏற்றுக்கொண்ட கொள்கை வந்து லாப நஷ்டம், லாபம் நஷ்டம்னு எது வந்தாலும் அதுக்காக விட்டு விலகாத தன்மையும் உள்ளது. இதில் தான் வந்து மிகப்பெரிய அந்த போராட்டக்காரர்களும் பிறப்பாங்க, தியாகிகளும் பிறப்பாங்க. நாம் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, அடுத்த தலைமுறையும் நல்லா இருக்கும்னு சில திட்டங்களை வகுக்கிறவங்களும் இந்த திட்டத்தெலாம் பிறந்திருப்பாங்க. ஸோ அனுஷ நட்சத்திரம் வந்து முக்கியமான நட்சத்திரத்தை நம்ம பார்க்கலாம். அனுஷ நட்சத்திரத்தோட மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது காஞ்சி பெரியவர் சங்கராச்சாரியாரை வந்து மொயினா சொல்லுவாங்க. அனுஷ நட்சத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்னை வரைக்கும் பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரத்தில் மகா பெரியவர் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னை வரைக்கும் அந்த நட்சத்திரத்தை வந்து கொண்டாடுறவர்களும் இருக்காங்க. அந்த நட்சத்திர தினத்தன்னைக்கு அவர் பூஜை செய்கிறவங்க, அவரை வழிபடுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அனுஷ நட்சத்திரம் வந்து ஒரு அற்புதமான நட்சத்திரத்தில் ரொம்ப முக்கியமான நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அதாவது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா எடுத்த உடனே மிகப்பெரிய வசதியான குடும்பத்தில் பிறந்தவங்க வந்து குறைவாக தான் இருப்பாங்க. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தால் கூட அவங்க வந்து வாழ்க்கையில் போராடி மேலே வரணும். அதாவது போராடி மேலே வர்றது அப்படிங்கிறது எப்படின்னா, அதாவது அவங்களுக்கு நிறைய தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தடைக்கற்கள் அத்தனையும் போராடி அதை வந்து படிக்கற்களாக மாற்றணும், வெற்றிக்கான படிக்கற்களாக மாற்றி வராங்கல்ல, இதுதான் அனுஷ நட்சத்திரம். அதாவது போராட்டம் இல்லாமல் வெற்றி காண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து முழுமையாக பொருந்தும். சாதாரண நிலையை கூட பார்த்தீங்கன்னா, அதாவது தனக்கு தனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற தன்மை வந்து கூடுமான வரைக்கும் இவர்களுக்கு குறைவாக தான் இருக்கும். அது வந்து அது இந்த சமூகத்துக்கு ஏதாவது பயன்படணும், இந்த மக்களுக்கு ஏதாவது பயன்படணும், குறைந்தபட்சம் நம்மளை குடும்பத்தில் உள்ள மற்றவங்களுக்காவது பயன்படணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல, தன்னை மட்டுமே திங்க் பண்ணாமல் அடுத்தவங்களையும் சேர்த்து திங்க் பண்ணுறதுல அனுஷ நட்சத்திரம் முக்கியமான பார்ட்டு. அனுஷத்துக்கு வந்து எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் அந்த நெருக்கடியை வந்து பெரிய அளவுக்கு வெளியில் சொல்ல மாட்டாங்க, அவங்களே மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதாவது கஷ்டங்களை சொல்லி அடுத்தவங்கள்ட்ட அனுதாபத்தை தேடிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு பக்கம் நம்ம கஷ்ட நஷ்டங்களை மற்றவங்கள்ட்ட சொல்லும்போது இது வந்து நமக்கு பலவீனமாக போயிடும். பிற்காலத்தில் நாம் பெரிய வளர்ச்சியை சந்திக்கும் போது அவங்க வந்து ஏதோ ஒரு காரணத்தில் இப்படி சொல்லி காட்டுவாங்கல்ல, இந்த மாதிரி வந்து அனுஷம் வந்து தன்னை பற்றியும் திங்க் பண்ணும், தன்னை சுற்றி உள்ளவங்களும் திங்க் பண்ணும். இன்றைய காலத்தை மட்டும் திங்க் பண்ணாமல் எதிர்காலத்தையும் சேர்த்து திங்க் பண்ணுறதுல அனுஷ நட்சத்திரத்துக்கு ரொம்ப முக்கியமான பங்கு உண்டு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இல்லாட்டி எங்கேயாவது போயிட்டு வந்துக்கிட்டாவது இருப்பாங்க. அப்படியும் இல்லாட்டி கூட எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சதா சிந்தனையாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல, இது அனுஷ நட்சத்திரத்துக்கு கூடுமான வரைக்கும் பொருந்தும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் நினச்சாங்கன்னா நம்ம மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம மனசோட ஆழம் எவ்வளவு அப்படிங்கிறத ரொம்ப சரியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்க எதை நோக்கி பயணப்பட போகிறாங்க, என்ன சிந்திக்கிறாங்க அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறது வந்து மற்றவங்களுக்கு அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கூடுமான வரைக்கும் வந்து யாரையும் பெரிய எதிரியாக கருத மாட்டாங்க. அதே மாதிரி யாரையும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாகவும் எடுத்துக்க மாட்டாங்க. அனுஷ நட்சத்திரத்தோட சிறப்பே அதுதான். அதாவது வர்ற வரைக்கும் அவங்க குட் புக்கில் இருப்போம், போனோம்னா அதுக்காக கவலைப்படுறதில்ல. அதே மாதிரி போனவங்க திரும்பி வந்தால் கூட அவங்கள வந்து ஏன் நீங்கள் இவ்வளோ நாள் என்கிட்ட வரல, இவ்வளோ நாள் எப்படி என்னை விட்டு போனீங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இருக்கிற வரைக்கும் அவங்க கூட வச்சுப்பாங்க. போனாலும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. போனவங்க திரும்பி வந்தாலும் அதை வந்து அவங்க வந்து நிராகரிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு குணம் வந்து அனுஷ நட்சத்திரத்துக்கு எப்போதும் இருக்கும். நிறைய பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு அப்படிங்கிறது மெயினாக பார்த்தோம். இவங்களோட சிந்தனை அறிவு, அதாவது இந்த மந்திர உபதேசங்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, மந்திர உபதேசங்கள், ஸ்லோகன்கள், அதே மாதிரி வந்து இந்த விரத ஒழுக்க முறைகள், அதே போல் ஒரு அரசியல் கட்சிக்கோ இயக்கத்துக்கோ அந்த கொள்கைகளை வடிவமைக்கிற விதங்கள் இருக்குல்ல, இதில் வந்து அனுஷ நட்சத்திரங்கள் வந்து நுணுக்கமாக இருப்பாங்க. அதே போல் இந்த மந்திரம் தந்திரம் இந்த ஜாலங்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, இதோட தன்மை வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை கற்றுக்கிறதும் ஆர்வமாக கற்றுவாங்க. இது போல் கற்றுக்கிட்டு யாருக்காவது ஒரு பாதிப்பு வந்திருந்ததுன்னா அந்த பாதிப்பை எப்படி ரிமூவ் பண்ணுறதுங்கிறதும் இவங்க ரொம்ப அழகாக செஞ்சு கொடுப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு நிரந்தரமான நண்பர்கள் கிடையாது, நிரந்தரமான எதிரிகளும் கிடையாது. கூட இருக்கிறவங்களும் அப்படியே வச்சுப்பாங்க, போனாலும் அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. இவங்களுக்கு இன்னொரு பழக்கம் இருக்குது, தன்னோட கூட இருக்கிறவங்க வந்து யாரும் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. தன்னால் வந்து இவங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு என்ன வழி, பணம் மட்டுமே பிரச்சனை இல்லை இல்லையா, அவங்களுக்கு வந்து அழகாக ஆறுதல் சொல்கிறதும் அந்த வழி தான். அடுத்தது வந்து அவங்க துன்பத்திலேருந்து மீட்டு கொண்டு வர்றதும் அந்த வழி தானே. இது என்னங்கிறத ரொம்ப அருமையாக யோசிப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், விருச்சிகம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 8வது ராசி இல்லையா? அங்கே பிறந்தவங்களுக்கு வந்து பொதுவாகவே இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் மேலே ஒரு ஆர்வம் இருக்கும். மந்திரம் தந்திரம் இந்த உலகத்தை தாண்டி இன்னொரு உலகம் இருக்குது, நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குன்னு அவங்க சாதாரணமாக பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல. இதில் அனுஷ நட்சத்திரம் என்னன்னா இதை பெரிய அளவுக்கு பேசாது. அது எந்த அளவுக்கு அதில் உண்மை எந்த அளவுக்கு பொய் அப்படின்னு ஆய்வு பண்ணி அவங்க சில முடிவுக்கு வருவாங்க. அந்த முடிவுகளை நம்மக்கிட்ட சொல்கிறாங்களா சொல்லலையாங்கிறத நாம் பெருசாக எடுத்துக்க வேணாம். ஸோ அனுஷ நட்சத்திரத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய அறிவுஜீவிகள், தனக்காக மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கக்கூடிய அந்த தியாக உள்ளம் கொண்டவர்கள். எவ்வளவு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்தால் கூட இதை வெளியில் சொல்லி அனுதாபத்தை தேடிக்காமல் தன்னோட சுய முயற்சியில் தன்னுடைய சுய உழைப்பில் மேலே வரணும் அப்படிங்கிற தாட் உள்ளவர்கள். இதெல்லாம் வந்து அனுஷ நட்சத்திரத்துக்கு ரொம்ப முக்கியமான பொறுப்பு. அதே போல் வளர்வதற்கு சற்று தாமதமானாலும் அவங்க வாழ்க்கை முழுக்க பல நெருக்கடிகளை சந்தித்தாலும் கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க.
இந்த வெற்றி வந்து அவங்களுக்கு மட்டுமே இல்லை, மற்றவர்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கும் இது ஒரு நல்ல சிறப்பான கேரக்டர்கள்லாம் உண்டு. அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டில் போயிட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுமே தவிர அந்த குடும்ப உறவுகள் விட்டு போயிடக்கூடாது. அதே போல் குடும்பத்தில் வந்து இப்போது பிறந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க. திருமணம் செய்து கொடுத்த வீடுகளில் சில கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கிற மாதிரி இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கஷ்ட நஷ்டங்கள் வந்து தந்தையாருக்கோ தன்னோட பிறந்த குடும்பத்துக்கோ தெரிஞ்சால் அவங்க கஷ்டப்படுவாங்கல்ல, அதை நினச்சி சொல்ல மாட்டாங்க. அதை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் தன்னுடைய மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க. ஆண்களுக்கு மட்டும்தான் இல்லை, அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கும் அந்த சிறப்பு உண்டு. என்னென்னா, அவங்களுக்கு இயல்பாகவே அந்த வசீகர தன்மை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுக்கு இயல்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்துக்கும் இருக்கும், அது நம்ம பார்க்க போகிறோம். இவங்களுடைய வசீகர தன்மைங்கிறது எப்படின்னா, உறுதித்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா அதை செய்து முடிகிற வரைக்கும் எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் அந்த இடையூறுகளை தாண்டி அதை தாண்டி வெற்றி பெறணும். இது வந்து இந்த அனுஷ நட்சத்திர ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் உண்டு. அதே போல் இவங்க வந்து எல்லாரும் 100 வார்த்தை பேசுனா இவங்க 10 வார்த்தை தான் பேசுவாங்க. எல்லாரும் 10 வார்த்தை பேசுனா இவங்க ஒரு வார்த்தை தான் பேசுவாங்க. அந்த ஒரு வார்த்தையும் திருவார்த்தையாக இருக்கும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். அதனால் அனுஷ நட்சத்திரம் டோட்டலாக பார்க்கும்போது அதை வந்து அனுஷ நட்சத்திரங்களை வளர்ப்பவர்களுக்கு தனக்கு பலன் இருந்தால் கூட தன்னுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு பலன் இருக்கும். அப்போ பனைமரத்தை வளர்ப்பதற்கும் அனுஷ நட்சத்திரத்தை வளர்ப்பதற்கும் சமம். அது நமக்கு கொடுக்குதோ இல்லையோ, அடுத்த தலைமுறைக்கு பலன் கொடுக்கும்ல. அதனால் அனுஷ நட்சத்திரங்கள் வளரும்போது அவர்கள் வளர்ச்சியை அவங்க மட்டுமே அனுபவிக்காமல் அவங்களை சார்ந்து இருப்பவர்களும் அனுபவிப்பார்கள் அப்படிங்கிறது தான் அனுஷ நட்சத்திரத்தோட மிகப்பெரிய சிறப்பு. தனக்கென வாழாமல் அப்படின்னு சொல்கிறோம்ல, மற்றவர்களுக்காக வாழணும்னு சொல்கிறோம்ல, அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு அந்த கேரக்டர் இருக்கும். ஒரு சிலருக்கு இல்லை அப்படிங்கிறதுனால இதை மட்டுமே உதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. அதனால் அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறது கூட ஒரு சிறப்பு தான். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நா, நீ, நு, நே அப்படிங்கிற எழுத்தில் தங்களுடைய பெயரோட முதல் எழுத்தை வச்சு அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லைன்னா நா, நீ, நு, நே அப்படிங்கிற நாம எழுத்து முதல் எழுத்தாக வரக்கூடிய பெயர்களில் பிறந்தவங்களும் இந்த அனுஷ நட்சத்திரத்தோட தன்மையை தான் பிரதிபலிப்பாங்க அப்படிங்கிற நம்ம பண்டைய ஜோதிட நூல்கள்லாம் கூறிகிட்ருக்கு. அந்த நாம எழுத்துக்களும் கூடுமான வரைக்கும் பார்த்து சில விஷயங்களை தீர்மானிக்கிறது பயன்பட வேண்டியது அப்படிங்கிறது மறக்கக்கூடாது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அனுஷ நட்சத்திரத்தோட அடையாளம் பனை அப்படின்னு இருக்குன்னு சொல்லிட்டோம்னா, இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அனுஷ நட்சத்திரத்துக்கு இன்னும் சில அடையாளங்களும் உண்டு. குடை தான் மிகப்பெரிய அடையாளமாக சொல்லப்படுது. ஏற்கனவே நம்ம பனை மரம் தான் அனுஷம்னா பனை மரம்னு சொல்லிட்டோம். அப்போ குடை, தாமரை, வளைந்த வில்லு, வில்லுன்லேயே கொஞ்சம் நல்லா வளைந்து இருக்கக்கூடிய, அதாவது நாணை போட்டு எய்கிற நிலையில் இருக்கக்கூடிய அம்பு இருக்குல்ல, இதுதான் வந்து அனுஷ நட்சத்திரத்தோட ஒரு முக்கியமான அடையாளம். ஸோ அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதை வந்து தங்களுடைய தொழிலுக்கும் வணிகத்துக்குமான லோகோவாக பயன்படுத்திக்கலாம். இதை வந்து உண்மையிலே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது நமக்கு ஃபேவராக இருக்குமா இல்லை சாதகமாக இருக்காதா அப்படிங்கிறத முதல்ல திங்க் பண்ணணும் இல்லையா? நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரமாக இருந்து உங்களுடைய லக்கணத்துக்கு சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும் இந்த லோகோவை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான அதிதேவதை ஸ்ரீ லக்ஷ்மி மற்றும் லக்ஷ்மி நாராயணர். பரிகார தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது துர்க்கை, காளி. அப்போ அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்க வந்து அவங்களுடைய அதிதேவதையாக வணங்க வேண்டியது வந்து ஸ்ரீ லக்ஷ்மியையோ லக்ஷ்மி நரசிம்மரையோ வழிபடலாம். எப்போவாவது மனத்தில் தளர்ச்சி ஏற்படும் போதும் தன்னம்பிக்கை குறையும் போதும் துர்க்கை அல்லது காளியம்மனை இந்த அனுஷ நட்சத்திரத்தில் போய் சென்று வழிபட்டிங்கன்னா உங்கள் மனசுக்கு ஒரு புதுசாக தெம்பு கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி எப்போவாவது பிரச்சனை வரும்போது நீங்கள் காளியம்மனையும் துர்க்கையையும் வழிபடலாம். அனுஷ நட்சத்திரத்துக்கு உரிய மரம் அப்படின்னு பார்க்கும்போது மகிழ மரம். மகிழ மரமே ரொம்ப சிறப்பு மிக்கிறது தானே. இந்த மகிழ மரம் பார்த்திங்கன்னா சிவன் கோயில்களில் தான் இருக்கும். தனியாக வீடுகளில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதே போல் பூ அப்படின்னு பார்க்கும்போது அனுஷ நட்சத்திரம்னா சனியோட நட்சத்திரங்கிறனால சனிக்குரிய கருங்குவளை பூவை பயன்படுத்தலாம். அதுதான் வந்து அதுக்குரிய பூவாக சொல்லப்படுது. அனுஷ நட்சத்திரத்துக்குரிய மிருகம் அப்படின்னு பார்க்கும்போது பெண் மான். பறவை அப்படின்னு பார்க்கும்போது வானம்பாடி. இந்த பெண் மானெல்லாம் நம்ம ஜூவில் தான் போய் பார்க்க போகிறோம். பார்க்க போகும்போது எங்கேயாவது மானை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மானுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி கொடுக்கலாம். ஒரு சின்ன சின்ன பரிகாரம் தான். அதே போல் வானம்பாடியெல்லாம் நம்ம கிட்ட போய் பார்க்குறதே கஷ்டம். அதனால் அதை பற்றி யோசிக்க வேணாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய சித்தர் அப்படின்னு பார்க்கும்போது எட்டுக்குடியில் இருக்கக்கூடிய வன்மீகர் சித்தர். எட்டுக்குடிங்கிறது வந்து திருவாரூர் பக்கத்தில் இருக்கும். அந்த திருவாரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வன்மீக சித்தரை உங்களுடைய பிறந்த நட்சத்திர தினத்தன்னைக்கோ அல்லது மற்ற மாதங்களில் வரக்கூடிய அந்த நட்சத்திர தினத்தன்னைக்கோ நீங்கள் சென்று வழிபடுவது உங்களுக்கு சிறப்பை தரும். அதே போல் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் திருநன்றியூர் மகாலட்சுமி புரீஸ்வரரை நீங்கள் வழிபடலாம். இதுவும் உங்கள் பிறந்த நட்சத்திர தினத்தன்னைக்கு சென்று வழிபடுறதோ இல்லை மற்ற மாதங்களில் வரக்கூடிய உங்களுடைய நட்சத்திர தினத்தன்றைக்கோ சென்று வழிபடுறது சிறப்பு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பார்க்கும்போது வஸ்திர தானம் தான் சொல்லுது. ஆடை தானம், ஏழை குழந்தைகளுக்கு வந்து இலவச சீருடை எடுத்து கொடுக்கலாம், வயதானவர்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கலாம், சாலையோரங்களில் இருக்கிறவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். நீங்கள் எடுத்து கொடுக்குற தானம்ங்கிறது உரியவர்களுக்கு போய் சேரணும். உண்மையிலே இந்த ஆடை யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும், யாருடைய தேவையை நிறைவேற்றும் அப்படின்னு பார்த்து எடுத்து கொடுக்கறது சிறப்பு. இந்த நிகழ்ச்சியில் அனுஷ நட்சத்திரத்தை பற்றி சொல்லக்கூடிய குணாதிசயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் கேட்டை நட்சத்திரத்தோட குணாதிசயங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.